Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி ஐம்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சகாயம் ஜூலியட் மேரி அவர்களின் ஏற்பாட்டில் ஹோப் ஃபவுண்டேஷன் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழகம் முழுவதும் தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டத்திலும் முதல்வரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாநகராட்சி ஐம்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சகாயம் ஜூலியட் மேரி அவர்களின் ஏற்பாட்டில் ஹோப் ஃபவுண்டேஷன் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இரவு உணவை வழங்கி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, பாளையங்கோட்டை மண்டல சேர்மன் பிரான்சிஸ், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கஜிதா இக்லாம் பாசிலா, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி, சபி அமீர்பாத், சின்னத்தாய், பாளையங்கோட்டை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை, மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ், மாவட்ட மகளிரணி தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, மாநகர பிரதிநிதி சுண்ணாம்புமணி, வட்ட பிரதிநிதி குணா, பொறியாளர் அணி சாய், விவசாய அணி துறை, முன்னாள் வட்ட பிரதிநிதி சங்கரன், சுத்தமல்லி ஜெயக்குமார், புகாரி, சட்டநாதன், ஆரியங்காவு, துறை அரசன், தொண்டரணி துணை அமைப்பாளர் ஜோதி பிரியா, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் மாரியம்மாள், மகளிரணி துணை அமைப்பாளர் ஆனி ராக்லண்ட், தொண்டரணி துணை அமைப்பாளர் சித்ரா பௌர்ணமி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஐம்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சகாயம் ஜூலியட் மேரி வெகு விமர்சையாக செய்திருந்தார்.